ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. எம் மருகனின் வெல்பட்ட தடமது அது மண்மண்டிய நிலமாயினும் அது மருத நிலமாய் மாறியிருக்கும். அதுபோல் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்த சித்தனே, உம் அருளாற்றலது பட்ட மாந்தர்களுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற மருதமது வளர்ந்திருக்க, அவ்வாறு வளர்ந்த ஓர் வளர் நூல்தனில் யாம் மருதமலைதனில் இருந்த அம்மருகனை தேரோடு இழுத்து வந்த தேரோட்டியாகவும் உம் திருச்சோலைதனை திருக்காவல் செய்கின்ற சித்தனாய் யாம் பாம்பாட்டி நல் வாழ்த்துக்களையும் அகமகிழ்வோடு பேரானந்தம் கொண்டு நல் ஆசிகளையும் வழங்க வந்தமர்ந்தோம். அருளாற்றல் மிக்க சபையாய் அது அமரர் சபையாய் அமரர்கள் மட்டும் அமர்கின்ற அரும் சபையாய் கொண்டமர்ந்த சித்தனே, கொண்டமர்ந்த சபைதனில் நீர் நினைத்தால் எவரும் உள்ளுக்குள் வராதவாறு நல் அருள் ஆற்றல் மிக்க சூழ்ந்திருக்கின்ற கணங்களை சூழ்வைத்து பாதுகாத்து அமைத்து உள் எவரும் வரவிட இயலா நிலைதனில் மானிடர்களை கூட உள் வரவிடா இயலா நிலைதனில் நீர் கட்டி காத்திருக்க முடியும். ஆனால் நான் காக்க இருப்பது ஓர் தலத்தை அல்ல, ஓர் யுகத்தையே காக்க வந்திருக்கின்றோம் என்று இப்பிரபஞ்சம் முழுவதும் உம் திருக்கணங்களை சூழமைத்து ஒட்டுமொத்த பூ உலகையும் ஒட்டுமொத்த புண்ணிய யுகமாய் புண்ணிய மாந்தர்கள் மா வாழ்கின்ற நல்யுகமாய் மாற்ற அருள் ஆற்றலாய் தம் ஆற்றல் தன்னை தாரை வார்த்து தம் கணங்களை இவ்பூலோகமதில் இயல்பு நிலையில் சபைகள் எங்கெல்லாம் அமைய வேண்டுமோ அங்கெல்லாம் சூட்சமத்தில் சபைதனை அமைப்பதற்கு அருள் ஆற்றலாய் உம் கணங்களை சபை ஆரம்பித்த காலத்திலிருந்தே அதற்கான பணிகளை மேற்கொள்ள அனுப்பி வைத்த சித்தனே, அவ்வாறு அனுப்பிய நாள் தொட்டு இன்று வரை அவை அவை பணிகளை மேற்கொண்டிருக்க, அவை மேற்கொண்ட பணியினால் தம் பணிகளையெல்லாம் விட்டுவிட்டு இங்கு ஒரு சித்தன் இருக்கின்றான் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாம் உள்ளுக்குள் அகத்தியனையும் பல்வேறு தேவ கணங்களையும் உள்ளைத்து உரைக்கின்றானாம். அவனை காண தம் பணிகளையெல்லாம் விட்டுவிட்டு உம் கணங்கள் அவர் மனதிற்குள் செய்த பணியினால் தம் பணியெல்லாம் விட்டுவிட்டு உம்மை பணிந்து வந்து உம்மை வணங்கி உம் சபைதனில் அவர்கள் உம்மை அடிவணங்கி நிற்க, பின்பு அவர்களும் நாடியாய் வளர்ந்திருக்க, அவ்வளர்ந்த நாடியது இவ்யுகமதில் நாடி இருக்கின்ற அகங்கார கலிதனை அகற்றுகின்ற அரும் ஆற்றல் பெற்ற ஆயுதமாய் வளர்ந்து எல்லைகள் தோறும் பறந்து விரிந்து எங்கும் விரிந்திருக்கின்ற அவ அகங்கார களிமிக்க மாந்தர்களின் மனமதில் உள்ளுக்குள் அணுவளவும் விடாது வஞ்சனைகளும் காமம் லோபம் மதமாச்சரியம் என்ற அனைத்து தீய நிலைகளும் உள்ளுக்குள் அணுவளவும் விடாது பரவி இருக்கின்ற அந்நிலைதனை வேறறுக்கும் அருள் ஆற்றல் மிக்க ஆசிகளை உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் மாறிய சீடர்கள் கொண்டு யுகமதை மாற்றுகின்ற சித்தனே நீர் வாலி என்றும் அவ் அருள் வரமதை பெற்ற சீடர்கள் ஆங்காங்கு வலம் வருகின்ற அந்நிலைதனையும் உரைக்க வைத்த சித்தனே யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம். வெகு விரைவாக நல்நிலையாக ஆங்காங்கு நூல்கள் பீரிட்டு வெளி பீரிட்டு வெளிவர காத்திருக்கின்றன. அவை காலமது கனிகின்றது எப்பொழுது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற மாந்தர்களுக்காகவும் யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம். காலதேவனை கட்டி வைத்து வேலை வாங்கும் சித்தனவன் ப வாலை சித்தன். அச்சித்தன் நினைத்தால் ஓர் மண்டல நாளை ஓர் நொடியாகவும் மாற்றி அமைக்க இயலும், அதை ஓர் யுகமாகவும் மாற்றி அமைக்க இயலும். அவ்வாறு அவன் நினைத்தாற்போல் நல்யுகம் அதை மாற்ற வேண்டும் என்று அனைத்து தேவ சித்தகணங்களையும் உள்ளடக்கிய ஓர் சித்தனாய் வாலை சித்தன் அமர்ந்திருக்க அவன் இச்சை யுகமது நல்யுகமாய் மாற வேண்டும் என்ற அவ்வவா மிக விரைவாக நடந்தேற வேண்டும் என்று அவன் உரைக்க காலதேவன் அதற்கு ஏற்றாற்போல் காலத்தை வெகு விரைவாக கனிய வைத்து கொண்டிருக்க ஆங்காங்கு நூல்களும் கனிந்து கொண்டிருக்க அவை ஓர் நாள் அனைவரும் சுவைக்கின்றவாறு ஆதிகைலாய சிவசூட்சம அருள் ஞானமதை அவை உரைக்கின்ற சூட்சம ஞானத்தை உரைக்கின்ற சிவநிலை அடைந்த சித்த நிலை அடைந்த மானிடர்களாய் அவரை மாற்றி அமைத்து அதிலிருந்து சித்தர்களும் தேவ கணங்களும் அருள் ஆசியாய் இவ்யுகம் அதை மாற்றுகின்ற அருள் அமுதமாய் அதன் பெருநிலைகளை உரைக்கின்ற அக்காலங்கள் விரைந்து வருகின்றன என்று உரைக்கின்றோம் யாம் பாம்பாட்டி. அவ்வரத்தையெல்லாம் கொடுத்தது வரமருளும் சிவமகா வாலை சித்தன் என்பதை சிந்தைக்குள் வைத்து கொள்வோர் யாவருக்கும் அவர் அகமதில் அகமில்லா நிலைதனில் நூலது உள்ளுக்குள் அகங்காரமது இல்லா நிலையில் நூலது அகங்காரம் கொண்டு உள்ளுரைக்கும் அது அகங்காரம் என்ற உள்ளுக்குள் இருக்கும் அர்த்தமில்லா நிலைதனில் உள்ளுக்குள் தம்முடைய அனைத்து கர்ம வினையினால் வந்த அகங்கார கலியனென்றவனை வேறறுக்கின்ற அகங்காரம் கொண்ட நூலாய் உள்ளுக்குள் வளர்ந்திருக்கும். அது உம்மை முதலில் சரி செய்து பின்பு உம்மை வைத்து பிறரை சரி செய்கின்ற இவ்யுகமதில் அவர்களை சீர்படுத்துகின்ற அரும்பணிதனை சித்தன் மேற்கொள்கின்ற அந்நிலை என்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
அந்நிலைதனை விரைவாக இச்சிவ சபைதனில் ஆங்காங்கு சிவசபையை நாடி இருக்கும் மாந்தர்களிடை மாந்தர்களிடமிருந்தும் சிவசபையில் இருக்கின்ற மாந்தர்களிடமிருந்தும் நிகழ்த்தி ஏற வந்து காத்திருக்கின்றான் வாலை சித்தன் என்று உரைக்கின்றோம் யாம் பாம்பாட்டி. அருளாற்றலாய் அசரிவாக்கு நீர் சொல்லி வழி நடத்த வேண்டும் என்று இறைவனை ஒவ்வொருவனும் தமக்கு தெரிந்தவாறு வேண்டிக் கொண்டிருக்க, நீர் வேண்டி நீர் வேண்டி கொள்ள வேண்டிய நிலை முதல் முதலில் உம்மை நீர் கொள்ள வேண்டும். தம்மை ஒருவன் அகமதில் அகமில்லா நிலைதனில் கொள்வானாயின் அவனுக்குள் சரணாகதி என்ற நிலை ஊற்றெடுக்கும். அச்சரணாகதி எவரிடம் வந்து சேர வேண்டும்? அச்சிவமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனை அச்சரணாகதி வந்து சேருமாயின் அவனுக்கு கிடைக்கின்ற அருளாற்றல் நிலை அது அசரிவாக்கு மட்டுமல்ல, அருள் அற்புதங்களை நிகழ்த்துகின்ற நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலது அவர்களுக்குள் வேரூன்றி வளர்கின்ற அவ் அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தன் வாலை சித்தன் என்று யாம் பாம்பாட்டி அறிவிக்கின்றோம். சபையது சூட்சமத்தில் வளர்ந்தேறியாயிற்று. சூட்சமத்தில் அனைத்தையும் அறிந்த அகத்தியன் உட்பட அனைத்து தேவர்களும் மிக எளிமையாக அமர்ந்திருக்கின்றார்கள், ஆனந்தம் கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள். சிவமகா வாலைச்சித்தன் பேரானந்தம் கொண்டு ஆசனத்தில் செங்கோலேந்தி அமர்ந்திருக்கின்றான். ஏனென்றால் சூட்சமத்தில் யுகத்தை புண்ணிய யுகமாக மாற்றியே முடித்தாயிற்று. இயல்பு நிலையில் அவற்றை நிகழ்த்தி காட்ட வேண்டிய நிலைதான் இங்கு எச்சமாக இருக்கின்றது. அவ்வெச்சத்தையும் எவ்வித அச்சமும் இன்றி வருகின்ற சீடர்களை கொண்டு சிவமகா வாலைச்சித்தன் வெகு விரைவாக நடத்தி ஏற்பான் என்று யாம் பாம்பாட்டி அறிவிக்கின்றோம். அக்காலமது விரைந்து வருகின்றது. எக்காலமிடுவோர் அனைவரும் விலகி இருக்க நற்காலம் வேண்டுமென்று ஏங்கி இருப்போர் யாவரும் சிவமகா வாலை சித்தனை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற அக்காலம் விரைந்து வருகின்றது என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். அருள் ஆற்றல் மிக்க சபை, அற்புதங்கள் நிகழ்த்தும் வரம் பெற்ற சித்தனை கொண்ட சபை. அச்சபையது எங்கிருக்கின்றது? அவ்வாறு ஒரு சபை உண்மையில் இருக்கின்றதா என்றெல்லாம் சாதனங்களின் மூலம் இதனை கேட்போர்கள் அருள் ஆற்றல் மிக்க ஆசிகளை அனுதினமும் கேட்டு கொண்டிருப்போர்கள். உண்மையில் அது இச்சபை, அது சிவசபை, சிவமகா வாலைச்சித்தன் வந்தமர்ந்து இருக்கின்ற அவ்வண்டான எல்லையில் அமர்ந்த அச்சபை. ஆனால் வந்து உணர்நிலையில் காண்பான்.
சபை என்பது தலம் அல்ல, சபை என்பது சித்தன் என்று சம் சிந்தைக்குள் அவன் உணர்கின்ற பொழுது அவனே சபையாய் சிந்தைக்குள் சித்தனை சிவமகா வாலை சித்தனை சிந்தை தெளிந்து சித்தனையே சபையாய் நினைக்கின்ற யாவரும் சபையாய் வலம் வரும் அருள் வரமதை கொடுத்து அழகு பார்ப்பான் வாலை சித்தன் என்று யாம் அறிவிக்கின்றோம். சிவசபையில் விரைந்து வருகின்ற காலங்களில் ஓர் நிலை உண்டியது பெருகியிருக்கும், உண்டியலும் பெருகியிருக்கும். அதில் தம் உணர்நிலையோடு பொருள்தனை கொடுப்போர்களின் எண்ணிக்கையும் பெருகியிருக்கும். பெருகி இருக்கின்ற உண்டிதனை உண்கின்ற மாந்தர்களும் பெருகியிருப்பார்கள். அந்நிலை அது வெகு விரைவாக நிகழ்ந்தேறுகின்ற நிலையென்று யாம் அறிவிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் யாம் எதனை செய்ய வேண்டும், இன்று இதை செய்யலாமா அதை செய்யக்கூடாதா, எது செய்தால் எமக்கு செல்வம் கிட்டும், எது செய்தால் எமக்கு புண்ணியம் கிட்டும் என்றெல்லாம் ஒவ்வொருவனும் இவ்யுகமதில் தேடி அலைந்து கொண்டிருக்க, சரணாகதி என்ற ஒற்றை நிலைதனில் அனைத்து நிலைகளையும் யாம் கொடுக்கின்றோம். நீர் செய்ய வேண்டியது எல்லாம் சிந்தையதை தெளிந்த நல் மாந்தனாய் வாழுக வாழ வேண்டும். அது வாழுகின்ற நிலை எங்கிருந்து கற்றுக்கொள்வது? அனுதினமும் சிவமகா வாலைச்சித்தன் இயல்பு நிலையிலும் அவன் நூல்களிலிருந்து தேவர்களும் சித்தர்களும் உரைக்கின்ற அவ்வுரைதனை கேட்டு ஒருவன் இகலோக வாழ்வுதனில் நடையிடுகின்ற பொழுது அவன் இறையாய் நடையிடுகின்றான், இறை சூட்சம நூலாய் நடையிடுகின்றான். அவ்வாறு நடையிடுகின்ற வேளைதனில் இவ்யுகலோகத்தில் அகங்காரம் கொண்டு அலைகின்ற களிமாந்தர்கள் அவர்களை அண்டாது, கலியனவது கலியனவன் அவனை அண்டாது, அவன் வேண்டியது போல் அருள் புண்ணியமதையும் அவன் செய்து கொண்டு அப்புண்ணியத்தோடு இணைந்த பூர்வ ஜென்ம கர்ம வினைகளையும் வேறறுக்கின்ற அருள் ஆற்றலை பெற்றுக்கொண்டு வலம் வந்து தம் இகலோகமதில் இப்பிறவிதனில் எடுத்த அக்கர்ம வினைதனை வேறறுக்கின்ற அருள் வரமதையும் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து சூட்சமமாய் பெற்று தம் கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டு, கர்மங்கள் இல்லை என்றால் பிறவி இல்லை, அப்பிறவா நிலைதனையும் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து வரமாக பெற்று வலம் வருகின்ற அருள் வரமதை வாலை சித்தன் கொடுக்க அதனை பெற்று அமர்ந்து கொள்ளுங்கள் என்று யாம் பாம்பாட்டி அறிவிக்கின்றோம்.
அமிர்தமது வேண்டுமென்று பாற்கடலை கடைந்த காலமது சென்று இன்று அமிர்தமது வேண்டுமென்றால் ஒருவன் தம்மை கடைய வேண்டும். தமக்குள் இருக்கின்ற நல்லவன் தீயவன் என்ற நிலைதனை தமக்குள் இருக்கின்ற தர்மம் என்ற மத்துதனை வைத்து கடைய வேண்டும். அவ்வாறு கடைகின்ற பொழுது ஆலகால விஷமாய் உள்ளுக்குள் அகங்கார கலியனவன் உதித்தெழுவது போல் தோன்றும். அந்நேரம் அதை எவ்வாறு ஆலகாலத்தை உண்டு எம்மை காத்தருளுங்கள் என்று சிவத்தை வேண்டி நின்றார்கள். அசுரர்களும் வேண்டி நின்னார்கள், தேவர்களும் வேண்டி நின்னார்கள். அவ்வாறு நிற்கின்ற பொழுது சிவன் வந்து ஆலகாலத்தை உண்டது போல் ஒருவன் தம்மை அமிர்த நிலை கொண்டு சிரஞ்சீவி நிலைக்கு தம்மை உயர்த்துவா உயர்த்து எண்ணம் கொண்டு இவ்விகலோகமதில் சிவமகா வாலை சித்தனை நாடி அவன் நூல்தனை நாடி வந்திருப்பானாயின் அவன் தமக்குள் அவ அகங்கார நிலை கலியனென்ற மாற்று வேற்று நிலைகள் வெளிப்படத்தான் செய்யும். அது குண்டலினி என்ற தவசக்தி மேலெழும்புகின்றவாறு அவை வெளிப்படத்தான் செய்யும். அவ்வாறு வெளிப்படுகின்ற வேளைதனில் ஈசனாயிருக்கின்ற வாலை சித்தன் நாமத்தை உரைத்து இணையாயிருக்கின்ற அகத்திய நாமத்தையும் இணைந்துரைத்து பிரபஞ்சத்தையே தம்மை காக்க அழைத்து ஒருவன் அமர்வானாயின் அமர்கின்ற நேரமதில் அவனுக்குள் அவனுக்குள் ஆலகாலமாய் வந்துகின்ற அவ் அகங்கார கலியதை வாலை சித்தனவன் உண்டு உம்மை வினையில்லா நிலைதனிலிருந்து உம்மை காப்பாற்றி கைப்பற்றி உம்மிடமிருந்து அருள் அமுதாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அமுதமது வெளி சீரிட்டு பாய்ந்து என்றும் சிரஞ்சீவியாய் உம் ஆன்மாவது இவ்வையகமதிலும் வலம் வர வைத்தும் சூட்சமமாய் தேகமதை விட்டு பிரிந்த நிலைதனிலும் அது என்றும் ஈசனை பிரியா நிலைதனில் இணைந்திருக்கின்ற அவ் அருள் வரமதை கொடுப்பவன் வாலை சித்தன் என்று யாம் பாம்பாட்டி அறிவிக்கின்றோம். உண்மை நிலையாய் தம் உள்ளமது உணர்ந்த நிலையாய் வாலை சித்தனை ஒருவன் உள்ளூர ஏற்று அமர்வானாயின் அவன் உயர் நிலைதனை பிறர் உணர பெற்றிருப்பான். பெற்ற நிலைதனில் அவன் துளி அளவும் அகங்காரமது எந்நேரமதிலும் கொல்லா நிலைதனில் அமர்ந்திருப்பாராயின் அந்நிலையது நிலைத்திருக்கும் என்றும் நிம்மதியோடு.
நிகரில்லா ஆற்றலை பிரபஞ்ச ஆற்றலை பெற்ற சித்தனோடு இணைந்திருக்கலாம். அவ் அருள் வரமது கிட்டும் ஓர்தலம் அது சிவமகா வாலை சித்தன் அமர்ந்த சிவத்தலம். அவன் அமர்ந்த தலமெல்லாம் சிவத்தலம். அவனை தமக்குள் வைத்திருந்தால் அவனும் சிவத்தலமாய் சிவம் அமர்ந்த தலமாய் வருகின்ற வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுப்பவன் வாலைச்சித்தன் என்று யாம் பாம்பாட்டி அகமகிழ்வோடு வளர் நூல்தனிலிருந்து அறிவித்து பேரானந்தம் கொள்கின்றோம் சித்தனே. ஒவ்வொரு கணமும் அனுதினமும் அருள் ஆற்றலாய் வாலை சித்தனை வாழ்த்த ஆனந்தம் கொண்டு வந்திருக்க கொண்ட ஆனந்தத்தில் ஒவ்வொரு கணமும் வரும் காலமதில் சபையில் நிகழ்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் எடுத்துரைக்க, எடுத்துரைத்த நிகழ்வுகளெல்லாம் நிகழ்ந்தேறும் நிகழ்வுகள் என்று நிகரில்லா ஆற்றல்கள் கொண்ட தேவர்கள் அமர்ந்த சபையில் அமர்ந்த ஒருவனாயாம் பாம்பாட்டி அது உண்மை என்று உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக இவ்வையகமதில் ஏற்றுக்கொள்வோர் எவனும் சோடை போவதில்லை. அவன் இன்று வந்தவனாயினும் நாளை வரப்போவனாய் போறவனாக இருப்பினும் ஏற்கனவே வந்தமர்ந்து பல காலங்கள் உம்மோடு பயணிக்கின்றோம் என்று இருப்பவனாயினும் சரி, உண்மையில் உம்மை ஏற்றுக்கொள்வோர் யாவரும் ஏற்றம் கொண்டு உயர் நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற அருள் வரமதை கொடுத்து அமர்பவன் நீரென்று யாம் உரைக்கின்றோம் பாம்பாட்டி. தவ குண்டலினி அது மேலெழ ஆறு ஆதாரமும் அதன் அர்த்தங்கள் மாறி சுழன்றிருக்க அவை சுழல்கின்ற மாற்றி சுழல்கின்ற அர்த்தம் அது எது? அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற சிவமகா வாலை சித்தனை உள்ளமர்த்திய அர்த்தம். அவ் அர்த்தம் உள்ளுக்குள் சித்தமாய் சீறி எழுந்திருக்க சிந்தையது திறந்திருக்க அருள் ஆற்றலாய் நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அருள் ஆற்றல் மிக்க சிவ வார்த்தையாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் ஆசியிலிருந்து வருகின்ற பெருவார்த்தை என்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம். பெறுகின்ற நிலையாவும் சிவமகா வாலை சித்தனை பெற்ற நிலையினால் பெற்றது என்பதை எவனொருவன் சிந்தையதில் என் எல்லளவும் சந்தேகம் இல்லாது ஏற்று அமர்கின்றானோ அவனுக்கு சிறிதளவும் சிறிதளவு கூட அவ் உயர் நிலையிலிருந்து அவர்கள் கீழ் விழாது அவர்களை மேல் வைத்து வலம் வர ஆற்றல் தனை கொடுப்பவன் வாலை சித்தன் என்று யாம் பாம்பாட்டி அகமகிழ்வோடு அறிவித்து பேரானந்தம் கொண்ட பாம்பாட்டியாய் உம் சபைதனில் அகங்காரம் கொண்டு வருவோர்களின் அகங்காரத்தை வேறறுப்பவனாய், தவம் என்பது என்னவென்று அறியாதவர்களின் தவ குண்டலினி சக்தியை மேலெழு மேலெழுப்பும் சீற்றமிகுந்த சித்தனாய் யாம் சர்ப்ப சித்தன் பேரானந்தம் கொண்டு உம்மை வாழ்த்தியதிலும் வாழ்த்துதல் நிலைதனில் உம் நூல்களின் நிலைதனையும் உம் சபையது வளர்கின்ற நிலை அதில் எம் சபை என்று யாம் உரைப்போம். உம் சபைதனில் எம் சபை என்று எம்மை உரைக்க அனுமதித்து எம்மை உம்மோடு இணைத்து வைத்த சித்தனே, யாம் பேரானந்தம் கொண்டு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபை திருவடிகள் போற்றி.